வணக்கம், நான் மருத்துவர் பிரதீப் குமார். இங்கே நமது COIMBATORE கொங்குநாடு மருத்துவமனையில் முழு நேர நுரையீரல் மருத்துவராக உள்ளேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TB அல்லது KASUNOAI-னு சொல்லப்படுற நோயை பற்றி சொன்னாலே நிறைய பேர்த்துக்கு பயம் வரும். இது ஒரு பயங்கரமான வியாதி வந்துருச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் வரலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக குணப்படுத்தக்கூடிய வியாதி. ப்ராப்பரான டயக்னோசிஸ் பண்ணி ப்ராப்பராக TREATMENT இனிஷியேட் பண்ணோம்னா இது வந்து வந்ததுக்கான அறிகுறிகளே இல்லாமல் முழுசாக குணப்படுத்தக்கூடிய வியாதி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிபிங்கிறது வந்து நுரையீரலை மட்டும் பாதிக்காது, இது வந்து உடம்புல இருக்கிற எந்த உறுப்பை வேணாலும் பாதிக்கலாம். இது வந்து அதே மாதிரி காத்துல பரவுற வியாதி. அதனால ஒருத்தவங்க இருமும் போது மற்றவங்களுக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இது யாருக்கு வேணாலும் வரலாம், இவங்களுக்கு வரக்கூடாது அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி இதுக்கான அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள்பட்ட சளி இருமல், உங்களுக்கு காஃப் பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்கலாம். அப்புறம் ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சாயந்தரமான ஒரு குளிர் ஜுரம் மாதிரி வரலாம். இல்லை உங்களுக்கு பசி எடுக்கிறது ரொம்ப கம்மியாகலாம். ஒரு ஒரு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா சடனாக பயங்கரமாக வெயிட் லாஸ் இருக்கும், உடம்பு இழைச்சு பயங்கரமாக இழைச்சு போவீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனே உங்கள் பக்கத்தில் இருக்கிற மருத்துவரை அணுகி டிபிக்காக ஒரு எக்ஸ்ரேவோ இல்லை சளி டெஸ்ட்டோ அது பண்ணி பார்த்துக்கிறது மிகவும் நல்லது. கவர்மெண்ட்ல வந்து இது எல்லாமே ஃப்ரீயாக கூட பண்ணுறாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கான டியூரேஷனான ஆறு மாதத்துக்கு இலவசமாக மருந்து தர்றாங்க. அப்புறம் இந்த TB வந்து மெயினாக பரவுறது வந்து ஒருத்தங்களை இருமும் போது தான். அதனால இது பரவுறதை வந்து தடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இருமும் போது ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டோ இல்லை ஒரு மாஸ்க் போட்டோ இருமுனீங்கன்னா இது மற்றவங்களுக்கு பரவுறதை கம்ப்ளீட்டாக தடுக்கலாம். அதே மாதிரி இது TB ஒழிக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பாகவும் மக்கள் வந்து இதை பார்த்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.